Love breakup ஆன உடனே நல்லவன் மாதிரி ஒருத்தன் உள்ள பூர்வம் தெரியுமா? அவன் உண்மையிலே நல்லவனா கெட்டவனா?
இந்த பொண்ணு கேரக்டர் பொறுத்து தான் ப்ரோ இருக்கு. இவன் உள்ள போனாலும் அந்த பொண்ணு கரெக்டா இருந்தா இவன் ஏன் உள்ள போறான்? ஒருத்த பாடு வெளில போறான்னா அது போயிடும்ல.
சொல்லு ப்ரோ.
அவன் தான் ப்ரோ, அவன் தான் ப்ரோ,
முன்னாடி
இங்க பாருங்க ப்ரோ,
அவன் ப்ரோ.
கேஜுவல்.
இங்க பாருங்களேன்.
எடுத்தனே மச்சான் ஒரு 200 ரூபா இருக்காடா அப்படின்னா இருக்கு ப்ரோ அப்படிமா. டக்குன்னு திரும்ப அடிச்சுன்னு வச்சுங்களேன், போனே எடுக்க மாட்டான். அந்த பொண்ணு வந்து உண்மையா இருந்தா நீ லவ் பண்ணு, இல்லைன்னா அது கேரக்டர்ஸ் எல்லாம் நீ விட்டு போ, அவ்வளோ.
அதாவது வேலைக்கு வரானுங்க, முத நாள் வராங்க.
சரி
வந்தா என்ன பண்ணுவோம், எல்லாம் ரூமை பார்ப்போம், ரெடி பண்ணுவோம்.
சரி.
வந்த முத நாள் எங்க குவார்டர் கடை இருக்கு, எங்க ஒயின் ஷாப் இருக்கு, போலாம் ப்ரோ. ஒயின் ஷாப் போயிட்ட நேரா வந்து ஒரு கேஸ் இறக்கி அன்னைக்கு நைட்டே அடிக்கிறானுங்க.
ஐயோ பாருங்க.
சிங்கார சென்னை நல்லா வாழ வைக்குது, நல்லா வாழ வைக்குது,
எல்லாம் சென்னை வந்தார வாழ வைக்கும் சொல்லுவாங்க, இது வந்து அதுக்கு ஆப்போசிட்டா போகுது ப்ரோ.
நல்லா வாழ வைக்குது. புடிங்கிட்டு தான் வைக்குது.
இப்போ ஃபோன் பண்ணாலே ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து எடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸை வந்து நீங்க என்ன சொல்ல வரீங்க அவங்களுக்கு?
இல்ல ப்ரோ, சில பேர் எடுத்ததுமே அட்டன் பண்ணுவாங்க ப்ரோ, சில பேர் அட்டன் பண்ண மாட்டாங்க. இதுல வந்து என்னன்னா, இப்போ ஒருத்தன் எடுத்தனே மச்சான் ஒரு 200 ரூபா இருக்காடா அப்படின்னா இருக்கு ப்ரோ அப்படிமா. டக்குன்னு திரும்ப அடிச்சுன்னு வச்சுங்களேன், போனே எடுக்க மாட்டான். அதான் ப்ரோ கொஞ்சம் கடுப்பா, வேற ஒன்றும் இல்லை ப்ரோ.
நிறைய கொடுத்துட்டோம் ப்ரோ. நிறைய கொடுத்து திரும்பி வராதெல்லாம் நிறைய இருக்கு.
ஓ, நிறைய கொடுத்துட்டாங்களாப்பா. அப்படின்னா பெருசா ஏதாவது கொடுத்துட்டீங்களா?
பெருசா என்ன ப்ரோ, 1000 ரூபா 2000 ரூபா அவ்வளோ ப்ரோ, வேற எதுவும் இல்லை. அவனும் நம்பி தரக்கூடாதுல்ல ப்ரோ.
சரி சரி.
டக்குன்னு போன் எடுக்காம போயிடணும் ப்ரோ.
இப்போ வந்து பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஷிப் பெஸ்டா, பசங்க ஃப்ரெண்ட்ஷிப் பெஸ்டா?
என்னைக்கு பசங்க தான் ப்ரோ எப்பயுமே.
பசங்க தான். பசங்களுக்கு நீங்க அட்வைஸ் பண்ணணும்னா என்ன சொல்லுவீங்க?
இல்லை ப்ரோ, லவ் பண்ணாலும் அந்த பொண்ணு வந்து உண்மையா இருந்தா நீ லவ் பண்ணு, இல்லைன்னா அது கேரக்டர்ஸ் எல்லாம் நீ விட்டு போ, அவ்வளோ.
அதாவது வேலைக்கு வரானுங்க, முத நாள் வராங்க.
சரி
வந்தா என்ன பண்ணுவோம், எல்லாம் ரூமை பார்ப்போம், ரெடி பண்ணுவோம்.
சரி.
வந்த முத நாள் எங்க குவார்டர் கடை இருக்கு, எங்க ஒயின் ஷாப் இருக்கு, போலாம் ப்ரோ. ஒயின் ஷாப் போயிட்ட நேரா வந்து ஒரு கேஸ் இறக்கி அன்னைக்கு நைட்டே அடிக்கிறானுங்க.
ஐயோ,
வந்த முத நாள் நைட்டு இது நடந்துச்சு.
அதான் ப்ரோ பசங்க என்ஜாய்மெண்ட்.
அந்த அடிச்சுதான் அடுத்து வேலையே
வேலையே சரக்கு அடிச்சுட்டு தான் வேலை.
சரக்கு அடிச்சுதான். அது அங்க ஒண்ணு, அது அக்யூஸ், அது ஒண்ணு. வந்து ரெண்டு பேர் வந்த முதல் நாள் எல்லா ரூமா பார்ப்போம், கம்பெனி எப்படின்னு கேட்போம், என்ன சார் பண்ண, அதெல்லாம் இல்ல, சரக்கு தான்.
லைஃப்ல நீங்க பண்ண தப்புனா நீங்க வந்து எதை சொல்லுவீங்க?
நான் வந்து சென்னை வந்தது தான் ப்ரோ.
சென்னை வந்தது தானா?
நான் வந்து ஏகப்பட்ட லாஸ் ஆச்சு.
படத்துல தான் பார்த்துருக்கேன். ஆட்டோக்காரன் எப்படியெல்லாம் ஏமாத்திட்டாங்க, வச்சு செஞ்சுட்டான்.
ஆமா ப்ரோ, லைஃப் இதுதான் சொல்றேன்.
ஆமாம் ப்ரோ, சும்மா இப்படி ஏறி இறங்கணும்னா 300 ரூபா கொடு, அவ்வளோதான் ப்ரோ.
வா, நல்லா ஏமாந்துட்டீங்க. எங்க உங்க சொந்த ஊரு?
நான் பெண்ணாடம் ப்ரோ,
பெண்ணாடம்,
பெண்ணாடம்.
கடலூர் டிஸ்ட்ரிக்ட்.
பாருங்க, கடலூர்ல இருந்து வந்தவரை வந்து பாவம் ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. பாருங்க,
சிங்கார சென்னை நல்லா வாழ வைக்குது, நல்லா வாழ வைக்குது,
எல்லாம் சென்னை வந்தார வாழ வைக்கும் சொல்லுவாங்க, இது வந்து அதுக்கு ஆப்போசிட்டா போகுது ப்ரோ.
நல்லா வாழ வைக்குது. புடிங்கிட்டு தான் வைக்குது.
பசங்க பாவம் தலையில மிளகா அரைச்சிட்டு யாரோ அந்த ஆட்டோக்காரர் வாழ்க்கை. மனசு சரியில்லைன்னா நீங்க ஃபர்ஸ்ட் யாரு கால் பண்ணுவீங்க?
இருதயராஜன் ஒரு பையன் இருக்கான் ப்ரோ, அவனுக்கு தான்.
அது ஒரு தற்கொலை புண்டை.
அந்த பாடி இங்கதான் ப்ரோ இருக்கான். அவன் தான் ப்ரோ
பிரச்சனை உருவாக்குறதா அவன் ப்ரோ.
முடிக்கிறதும் அவன் தான் ப்ரோ, எல்லாமே அவன் தான் ஆக மொத்தம்.
ஃப்ரெண்டோட லெவல்லாம் வந்து சேர்த்து வச்சிருக்கீங்களா?
அப்படிலாம் ஒரு லவ் சேர்த்து வச்சான், ஆனா அது பாதியிலே புட்டிச்சு ப்ரோ.
நீங்க
கிரிக்கெட் தான்.
அந்த பொண்ணு அது வரைக்கும் நல்லா தான் அவனை லவ் பண்ணுச்சு.
நல்லா லவ் பண்ணிச்சான்ப்பா, ஆனா பாதியிலே புட்டுக்கிச்சான். அதனால நீங்க யாரையும் சேர்த்து வைக்காதீங்க.
அதனாலதான்.